எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன்.
Hey guys, welcome back to Ajay Vlogs. இந்த வீடியோவில் T N S T C Villupuram புதுசாக வந்து ரீபில்ட் பண்ண two into two push back seats தான் பார்த்துருப்பீங்க. என்னடா ரீபில்ட்டு சொல்கிறீங்களே, அப்படியே என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஒரு பச்சை கலர் பஸ் பார்த்துருப்பீங்களே. பத்து வருஷத்துக்கு முன்னாடியே அந்த பச்சை கலர் பஸ்ஸை வந்து இனாகிரேட் பண்ணி புதுசாக விட்டு, இப்போ வந்து அதை ரீபில்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பஸ்ஸை வந்து சேஸை மட்டும் தனியாக எடுத்து எல்லாமே கூடு கட்டுன்னு சொல்லுவாங்க. கூடை கட்டி அதுக்கப்புறம் புதுசாக சீட்டெல்லாம் எல்லாமே புத்தம் புதுசாக. அந்த சேஸ் மட்டும் தான் பழசாக இருக்கும், மற்ற எல்லா ஐட்டம்ஸும் புதுசாக இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா சீட்ஸு, அதுக்கப்புறம் டைம் பீஸு எல்லாமே புதுசாக இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சைடு வியூ பார்க்குறோம். அரசு போக்குவரத்து கழகம் விழுப்புரம். இங்கே மூணு வந்து லக்கேஜ் பாக்ஸ் வச்சுருக்காங்க. மூணு லக்கேஜ் பாக்ஸு பார்க்கவும் நல்லா லிவரி நல்லா டிசைன் பண்ணியிருக்காங்க. எல்இடி லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ back side back side T N S T C V P M stickering அவ்வளோவா பண்ணவே கிடையாது. இதோட ரூட்டு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்துலேருந்து காஞ்சிபுரம் போகக்கூடிய வண்டி தான். டிப்போ இந்த காஞ்சிபுரம் டிப்போ வண்டி தான். உள்ளே நம்ம இன்டீரியர் பார்க்குறோம் பாருங்கள், சேஸு பாருங்கள். இதுதான் பிஏ பிஎஸ் த்ரீயோட சேஸு ஸ்டேரிங்கு பார்த்தாவே தெரியும். மேலே வந்து ஃபேன் கொடுத்துருக்காங்க டிரைவருக்கு. அதுக்கப்புறம் ஃபஸ்ட் எய்ட் கிட்டு. உள்ளே இன்டீரியர் பார்த்துவாங்க, சீட்ஸு, மேலே இப்போ டைம் பீஸும் கொடுத்துருக்காங்க. சார்ஜிங் பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. ரெண்டு சார்ஜிங் பாயிண்ட்டு கொடுத்துருக்காங்க. சப்போஸ் மொபைலில் சார்ஜ் இல்லைனா கூட நீங்கள் மொபைலில் சார்ஜ் போட யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லெக் ஸ்பேஸும் நல்லா நல்லா தான் இருக்குது. லெக்ஸ் ரெஸ்ட்டு இது இல்லை. அதுக்கப்புறம் வாட்டர் ஹோல்ட்ரும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ரைடும் சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் டிக்கெட்டை கண்டக்டர் நான் டிக்கெட் வாங்கிட்டு வந்தார். அது நான் வந்து விழுப்புரத்துலேருந்து திண்டிவனம் வரையும் தான் ட்ராவல் பண்ணேன். டிக்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு ரூபா. அதுக்கப்புறம் ஒரு டோல்கேட்டு, விக்கிரவாண்டி டோல்கேட் வந்தது. அங்கேயும் ஒரு மஞ்சள் கலர் பையனாக போயிட்டு இருந்தது, அதையும் கேப்சர் பண்ணேன். கேம்பிங் டிரைவும் எடுக்கலாம்னு பார்த்தா அதுக்கப்புறம் ஒரு அண்ணா உட்காந்துருந்தார். அதனால நான் எதுவும் டிஸ்டர்ப் பண்ணலை. அப்புறம் விக்கிரவாண்டியில் நிறுத்தினாங்க. அங்கே ஒரு டீ அடிச்சுட்டு ஜாலியாக நம்ம ரைடை வந்து அழகாக ட்ராவல் பண்ணிவிட்டு போயிட்டுருந்தோம். அதுக்கப்புறம் நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.